விண்வெளியில் செரிமான மண்டலம் வேலை செய்வது எப்படி? சுபான்ஷி சுக்லா ஆராய்ச்சி.
Mission Control Houston and International Space Station Flight Control Room, and Tibor Kapu, the fourth and final member of Axiom Mission 4, representing Hunor and the nation of Hungary.
Axiom mission AX4 திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தற்பொழுதுள்ள இந்திய விண்வெளி வீரர் குழு captain shubhanshu shukla முன்னோடி அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் கல்வி பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். சமீபத்தில் shubhanshu shukla இளம் இந்திய மாணவர்களை இலக்காக கொண்ட ஒரு கல்வி வீடியோவை பதிவு செய்துள்ளார். இதில் மனிதர்களுடைய செரிமான அமைப்பு விண்வெளியின் தனித்துவமான சூழலுக்கு ஏற்ப எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அவர் விளக்கியுள்ளார். மேலும் பூமியின் ஈர்ப்பு விசையின் இல்லாத நுண்ணீர்ப்பு விசை, அதாவது மைக்ரோகிராவிட்டி சூழலில் இரைப்பை குடல் அமைப்பை கணிசமாக பாதிக்கிறது. சாதாரணமாக ஈர்ப்பு விசை காரணமாக உணவு குழாய் சுருங்குவதன் மூலம் உணவு செரிமான பாதை வழியாக நகர்வதற்கு உதவுகிறது. விண்வெளியில் இந்த செயல்பாடு மெதுவாகிவிடும். செரிமான பாதையில் உணவு நகரும் வேகம் குறைந்துவிடும். இது செரிமானத்தில் மாற்றங்களையும் ஏற்படுத்துகிறது. உடலின் மேல் பகுதிக்கு திரவங்கள் நகர்வதும் செரிமான செயல்பாட்டை பாதிக்கிறது. சில சமயங்களில் அசௌகரியத்தையும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலில் மாற்றங்களையும் ஏற்படுத்துகிறது. மேலும் நுண்ணரிப்பு விசை குடல் நுண்ணறிகளை மாற்றக்கூடும். இது ஊட்டச்சத்துக்கள் எவ்வாறு உடைக்கப்பட்டு உறிஞ்சப்படுகின்றன என்பதை பாதிக்கிறது. இது கவனமாக நிர்வகிக்கப்பட்டால் ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும். மேலும் இந்த கல்வி முயற்சிக்கு இணையாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள கீபோ ஆய்வகத்தின் லைஃப் சயின்சஸ் க்ளோ பாக்ஸிற்குள் shubhanshu shukla முக்கியமான தசை திருப்பி ஆரோக்கிய ஆராய்ச்சியை நடத்தி வருகிறார். நுண்ணரிப்பு விசை எவ்வாறு தசை சிதைவை ஏற்படுத்துகிறது என்பதையும் இந்த இழப்பை எவ்வாறு தடுக்கலாம் என்பது மற்றும் அல்லது குறைக்கலாம் என்பதையும் புரிந்து கொள்வதற்கான அவரது ஆய்வு தசை ஸ்டெம் செல் வளர்ப்பில் கவனமும் செலுத்துகிறது. விண்வெளி பயணத்தில் தசை இழப்பு பிரச்சனை ஒரு முக்கிய சவாலாகும். சுக்லாவின் சோதனைகள் நீண்டகால பயணங்களின் போது தசை ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய சாத்தியம் குறித்தும் ஆராய்கிறார். இது பூமியில் ஏற்படும் மனிதர்களுக்கு ஏற்படும் தசை அசைவின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படும் சாத்தியமானதையும் கொண்டுள்ளது. மேலும் லைஃப் சயின்சஸ் குளோபாக்ஸ் நுண்ணரிப்பு விசை சூழலில் உயிரியல் மாதிரிகளை பாதுகாக்க கையாளும் சூழல் வகிக்கிறது. இது விரிவான செயல் ஆய்வுகள் மற்றும் நடத்துவதற்கு முக்கியமானதாகும். மேலும் சுக்லாவின் ஆராய்ச்சி தவிர சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள மற்ற விண்வெளி வீரர்களும் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக மூளை கணினி தொடர்பான ஆய்வு, விண்வெளி வீரர்களுடைய மனநலம் குறித்த ஆய்வு உள்ளிட்டவை அதில் அடங்கும். இந்த ஆய்வுகள் அரசுகள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஆதரவுடன் நடைபெற்று வருகின்றன. shubhanshu shukla தனது அறிவியல் கல்வி தொடர்பான விழிப்புணர்வு முயற்சிகள் மூலம் மனிதர்களுடைய விண்வெளி பயணம் குறித்து அறிவை மேம்படுத்த உதவுகிறார். இது அடுத்த தலைமுறை இந்திய மாணவர்கள் விண்வெளி மற்றும் உயிரியல் துறைகளில் ஈடுபட ஊக்குவிக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.